Hi friends, welcome to Namma ooru Dindigul friends. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஒரு மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் என்னென்ன போடுறேன்னு வாங்க பார்க்கலாம். 1/4 கிலோ மட்டன் நான் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். எலும்பு கறி தான்.
வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, 2 சில்லு தேங்காய், கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, அப்புறம் ஒரு தக்காளி நான் எடுத்திருக்கேங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி,
ஹோல் கரம் மசாலாவும் நான் எடுத்திருக்கேங்க. இந்த மசாலா வந்து மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, கறி மசாலா எல்லாமே கலந்து ஒன்றாவே எடுத்து வச்சுட்டேன். நான் கடையில் வாங்கின பொடி தான் இன்றைக்கி நான் போடுறேன்.
இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் இப்போ வதக்கும்போது நான் எண்ணெய் விடவே இல்லைங்க. எண்ணெய் விடாமல் அந்த வெங்காயத்தை வந்து நம்ம வதக்கிக்கலாம். கூடவே தேங்காவும் சேர்த்து நான் வதக்கிக்கிறேங்க. இது என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிற குழம்புங்க. இப்போ வந்துங்க இது கூடவே நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இது வணங்குற அளவாக நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேன். வெங்காயம் தேங்காவும் இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது நமக்கு போதும். அடுத்தது இது கூடவே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இது கூட அந்த மட்டன் மசாலா, கறி மசாலாவை போட்டுக்கலாம். இதை நான் போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஏன் அப்படின்னா இது மசால் போடும்போது கருகிடும் டக்குன்னு. அதுக்கு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா வைங்களே கருகாது. அதனால் அந்த மசாலா இருக்கிற பச்சை வாடை போயிடும். இப்போ அது நல்லா ஆறிடுச்சுங்க. அடுத்தது ஒரு ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். நான் இப்போ அரைச்சிட்டேங்க. அடுத்தது நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம்.
நான் குக்கரில் தாங்க இப்போ குழம்பு வைக்க போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் நல்லா சூடான உடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. அது கூட வந்து நம்ம பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனால் நான் சிம்மில் வச்சு தாங்க எண்ணெயில் இது பண்ணினேன், இல்லாட்டி கருகிருன்னு. இப்போ பொரிஞ்சிருச்சு. இது கூட நம்ம மட்டன் போட்டுக்கலாங்க. மட்டன் கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டேங்க. ஒரு கலரு கலரி விட்டுறலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுனே கறிக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டிருக்கேங்க. அப்புறம் வந்து இந்த கறி மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சத்தூள் இது மூணையும் போட்டிருக்கேன். சும்மா ஒரு கொத்தளவு கொத்தமல்லி இலையும் நான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஒரு கலரு கிளறி விடலாம். கிளறி விட்டுறலாம். கறியை ரொம்ப நேரம் எண்ணெயில் வேக வச்சிங்கன்னா கறி டைட்டாகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஜூஸியாக வேணும்னா சும்மா சிம்மில் வச்சு 2 கிளறி விட்டு உடனே மசால் ஊற்றிக்கலாம். இப்போ நான் குழம்புக்கு தேவையான தண்ணி வச்சுட்டேங்க. குழம்பு கூட்டி வச்சாச்சுங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி நான் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் எப்பயுமே இப்படி தான் விடுவேன் எண்ணெய். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சிடலாம்.
குக்கரை மூடியாச்சுங்க.
குக்கர் மூடி 5 விசில் விடலாம்.
5 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கருவேப்பிலை 2 போட்டுக்கலாம். தாளிச்சு விட்றோன்னா மறுபடியும் தாளிக்கிறவங்க தாளிச்சுக்கோங்க. ஆனால் நான் தாளிக்கல இன்னைக்கு.
இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வச்ச மட்டன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கு பிடிச்சிருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சிம்பிளாக இருக்கும், ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ மட்டன் குழம்பு ரெடி. என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு நான் வச்சுட்டேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கங்க. நான் என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு வச்சுட்டேங்க. நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. நான் நைட்டுக்கும் சேர்த்து வச்சதுனால கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது. என் வீடியோ பாருங்கங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாங்க. பாய்ங்க.